அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசு, அதே மாதிரி மாநில அரசுன்னு சொல்கிறாங்க. மாநிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு மாநிலம், எட்டு யூனியன் டெரிட்டரி இருக்குது. இது எல்லாமே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய அரசுகள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சமீபத்தில் வந்து என்ன அப்படின்றாங்கன்னா, பெண்களுக்கு வந்து ஒரு முன்னுரிமை கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து மக்கள் பிரதிநிதியாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணும்போது தான் மத்திய அரசு அறிவிக்கிறது. அதாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் delimitation தொகுதி வந்து மறுசீரமைக்கப்படும். அப்போ அப்போ வந்து மக்கள் பெண்கள் வந்து அதிக எங்கே மக்கள் தொகை இருக்குதோ அதை வந்து பெண்கள் தொகுதியாக ஒதுக்கி மொத்தம் முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் சலுகை வந்து அவங்களுக்கு கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. ஸோ அப்படி பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து மத்திய அரசு, அதாவது லோக்சபாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி நாற்பத்தஞ்சு இடங்கள் இருக்குது. அதில் தமிழகத்திலேருந்து முப்பத்தொம்போது எம்பிக்கள் போகிறாங்க. அந்த ஐநூற்றி நாற்பத்தஞ்சில் ரெண்டு நாமினேஷன் போக மொத்தம் ஐநூற்றி நாற்பத்தி மூணு இடம்னு வச்சுக்கோங்க. இந்த ஐநூற்றி நாற்பத்தி மூணில் நம்மளது வந்து முப்பத்தொம்போது. ஸோ இப்போ தொகுதி வரையறை செய்யப்பட்டாங்க அப்படின்னா மேஜர் பாப்புலேஷன் எங்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா நார்த் இந்தியாவில் தான் அதிக பாப்புலேஷன் இருக்குது. நம்மளது வந்து கொஞ்சம் பாப்புலேஷன் குறைஞ்சிருக்குது. இது கடைசியாக தொகுதி மறுவரையறை செய்யல எப்போ செய்தாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் மக்கள் தொகை கணக்கீட்டு எடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் இது இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்கப்புறம் இந்திரா காந்தி அதை எமர்ஜென்சி பீரியடில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இன்னும் ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு தொகுதி மறுவரையறை செய்யப்படக்கூடாது, ஏன்னா மக்கள் தொகை வந்து மாற்றி மாற்றி இன்க்ரீஸ் ஆகுது, டிக்ரீஸ் ஆகுது. வட மாநிலங்களில் வந்து மக்கள் தொகை வந்து டிராஸ்டிக்காக இன்க்ரீஸ் ஆகுது, அதே மாதிரி தென் மாநிலங்களில் வந்து டிராஸ்டிக்காக டிக்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்று தான் அந்த டார்கெட் பீரியட். ரெண்டாயிரத்தி ஒன்றுலேயும் வந்து அந்த delimitation அப்படிங்கிற ஒரு குழு வந்து கூடி இதே மாதிரி இன்னொரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு தள்ளி வைக்கலாம் அப்படிங்கிறாங்க. அந்த டார்கெட் பீரியட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தொகுதி மறைய செய்யப்பட்டால் இப்போ இருக்கிற பாப்புலேஷன் படி கணக்குப்படி பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி எண்பது இடங்கள் லோக்சபாவில் வந்து எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நார்த் இந்தியாவில் நிறைய பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகுச்சு. தென் மாநிலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா எஜுகேஷன் வைஸும் பொருளாதார ரீதியாகவும் மக்கள் வந்து முன்னேறியதுனால அவங்களுக்கான திட்டங்கள் வகுத்து எஜுகேஷன் ஒரு மக்கள் தொகையை எப்படி வந்து குறைக்கிறது அப்படின்னு இந்தியா திட்டம் வகுத்திருந்தாங்க. அதை அப்படியே ஃபாலோ பண்ணி சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணி அவங்க மக்கள் தொகையை குறைச்சிட்டாங்க. வேற நார்த் இந்தியன் ஸ்டேட் வந்து அதை ஃபாலோ பண்ணாமல் பாப்புலேஷன் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணிட்டு போனதுனால அவங்களுடைய பாப்புலேஷன் ரொம்ப அதிகமாக இருக்குது compare to South Indian states. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா தொகுதி வந்து மறுசீலனை எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா மக்கள் தொகை கணக்கீட்டு படி தான் பண்ணுவாங்க. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸில் வந்து இப்போ எக்ஸாம்பிள் உத்தரப்பிரதேசிலுமே பீகார்லையும் சேர்த்துனீங்கன்னா ரெண்டையுமே சேர்த்துனாவும் உங்களுக்கு இரநூத்தி இருபத்தஞ்சு தொகுதி வந்துடும் அப்படிங்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ South Indian state Tamil Nadu, Andhra, Karnataka, Kerala, Telangana இது எல்லாமே சேர்த்துனா உங்களுக்கு நூற்றி அறுபத்தஞ்சு சீட்டு தான் வரும். அப்போ இவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் டுவோர்ட்ஸ் மத்திய அரசு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சவுத் இந்தியன் ஸ்டேட்டோட கான்ட்ரிபியூஷன் ரொம்ப குறைஞ்சிரும். வேறஸ் நீங்கள் ரெண்டே ரெண்டு மாநிலத்தை வச்சு நீங்கள் ஆட்சிக்கே வரலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை வரும்போது நம்மளுடைய அரசியல் ரீதியாக தென் மாநிலங்களுடைய கான்ட்ரிபியூஷனும் அத்தாரிட்டியும் குறையறதுக்கான நிறைய சான்சஸ்கள் இருக்கின்றன. ஒரு சைடு மக்கள் தொகை நம்ம குறைச்சிட்டு இருந்தாலும் இங்கே தென் மாநிலங்களில் வந்து பொருளாதார ரீதியாக வளர்ச்சி பெற்றுட்டு இருக்கிறோம். இப்போ நாம வந்து ஒரு ரூபாய் மத்திய அரசு கொடுத்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு வந்து சேர வேண்டிய நிதி வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தொம்பது பைசா தான் அந்த ஒரு ஒரு ரூபாய்க்கு வருது. அதே வந்து நீங்கள் பீகார் வந்து ஒரு ரூபா கொடுத்தாங்க அப்படின்னா அவங்க ஏழாயிரம் ரூபா திருப்பி வாங்கிக்கிறாங்க. ஸோ இந்த இடைவேளையே போது நம்ம காசு அதிகமாக ஒரு மத்திய அரசு கொடுக்குறோம், அந்த காசை வந்து இவங்க மக்கள் தொகை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறக்காக இவங்க வட மாநிலங்களை இதை செலவு செய்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி தொடர்ந்து கான்ட்ரிபியூஷன் பண்ணிகிட்டே இருந்தால் தென் மாநிலங்களோட வளர்ச்சி வந்து ஒரு பீரியடுக்கு அப்புறம் ஃப்ரீஸ் ஆயிரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அதுக்கப்புறம் அது வளர்ச்சியை எட்ட முடியாது, அந்த வளர்ச்சி அப்படியே நிலைத்து நின்றும் அப்படிங்கிறதா சொல்கிறாங்க. வேற வட மாநிலங்கள் வளர்ச்சி அடையிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறாங்க.
இப்போ தென் மாநிலங்கள் நிறையா பொருளாதார ரீதியாக நிறையா தொழில் தொழில் வளர்ச்சி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுக்கு அப்புறம் பொருளாதார ரீதியாக ஓப்பன் பண்ணி விட்டதுக்கப்புறம் உங்களுக்கு நிறைய பொருளாதார தொழிற்சாலைகள் நிறைய உருவாகின, நிறைய ஐடி ஹப்ஸ் இங்கே நிறைய உருவாச்சு. அப்போ என்னாச்சு அப்படின்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணுறதுக்காக நம்மளுக்கு நிறையா காசு நிறைய பணங்கள் தேவைப்பட்டன. அப்போ வாங்கிட்டாங்க. இப்போ வந்து அந்த கான்ட்ரிபியூஷன் குறைய குறைய என்ன ஆகுது அப்படின்னா இன்னும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மக்கள் தொகை கணக்கீட்டை எடுத்து பார்த்து அதன்படி அந்த இது வந்து ஒரு பேலன்ஸ் ஆக்டா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாங்கிறது வந்து ஒரு ஜனநாயக நாடானதுனால எல்லாரும் ஒற்றுமையாக தான் வளர்ச்சி அடையணுங்கிறது ஆகிப்போச்சு. இப்போ நீங்கள் வந்து நாங்கள் தமிழ்நாட்டிலேருந்து இவ்வளோ ஒரு ரூபா கொடுத்துறோம், ஆனால் இருபத்தொம்பது பைசா தான் கொடுக்குறோம், அப்படி நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு நீங்கள் போராடினீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஒரு பிளவு ஏற்படலாம். இப்போது கொங்கு ரீஜன் அப்படின்னு இருக்கிற மாதிரி இப்போ சேலம், ஈரோடு, நாமக்கல், கோயம்புத்தூர், திருப்பூர் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவங்க வரி வந்து அதிகமாக செலுத்துறாங்க. இங்கே தான் தொழில் அதிகமாக வளர்ச்சி அடைகிறனால இவங்க வரி அதிகமாக செலுத்துறாங்க. இவங்க கொடுக்குற ஒரு ரூபாயில பதினஞ்சு பைசா தான் திரும்பி வருது, எங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணுறதுக்கு திரும்பி வருது அப்படின்னு இவங்களும் ஒரு போர்க்கடி தூக்க ஆரம்பிச்சாங்கன்னா அங்கங்கே ஸ்ப்ளிட் ஆகும். அப்போ என்ன அப்படின்னா நீங்கள் இந்த இதை மாற்றவே முடியாது, அரசியல் கட்டமைப்பை வந்து மாற்றவே முடியாது. இப்படியே தான் இருக்க போது. நம்ம மத்திய அரசு கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டே தான் இருக்க போகிறோம், அவங்க கொடுக்க கொடுக்க வேண்டியதை நம்ம வாங்கிட்டு தான் இருக்கணும். எல்லாமே சம வளர்ச்சி அடைகிறது தான் இந்தியாவோட ஜனநாயக. இப்போ இதை எப்படி மாற்ற முடியுமா? முடியாது, மாற்றவே நம்மளால் முடியாது. இதுக்கு நாம தகுந்தபடி வாழ்ந்து தான் ஆகணும். இப்போ ஒரு நாடு ஒரு தேர்தல், ஒரு நாடு ஒரு ரேஷன் கார்டு இப்படிங்கிற மாதிரி எல்லாமே ஒரே இதில் வந்ததுனால என்ன ஆகுது அப்படின்னா இங்கே நார்த் நார்த் இந்தியன்ஸ் வந்து நிறைய மைக்ரேட் ஆகி இங்கே சவுத் இந்தியன்ஸ் குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு நிறைய வந்துட்டாங்க. இப்போ இவங்க இங்கேயே வந்து பெர்மனன்ட் ரெசிடென்ட்ஸ் ஆகி இங்கேயே ஓட்டு வாங்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சொல்ல போகிறோம் அப்படின்னா அரசியல் ரீதியாக தென் மாநிலங்கள் நிறைய அடிபட போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் நிறைய அடிபட போகிறது. அதுக்கு நம்ம வந்து தயாராகணும் அப்படின்னா வட மாநிலிருந்து வருகின்ற மைக்ரேட் ஆகிற மக்களை வந்து நம்ம அரசியல் ரீதியாக நம்மளுக்கு தகுந்த மாதிரி மைக்ரே மோல்டு பண்ணி அவங்களுக்கு நம்ம அரசியல் புரிய வச்சு நம்மளுடைய வளர்ச்சிக்கு அவங்க உதவுவாங்க அப்படிங்கிற தெரிஞ்சுட்டு அவங்களோட சேர்ந்து நாமளும் வளர்ந்தால் மட்டும்தான் நம்ம மத்திய அரசுக்கும் மத்திய அரசியலில் நாம கால் ஊனுவதற்கான பல வாய்ப்புகள் நம்மளுக்கு வந்து சேரும். அப்படி இல்லை அப்படின்றால் தென் மாநிலங்கள் தேயத்தான் போகின்றன என்பதுதான் நம்மளுடைய கருத்து. நம்மளுடைய கருத்து உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து எங்களை ஆதரங்கள். இது Corporate Politics. நன்றி, வணக்கம்.
Thank you.